வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறதும் ஒரு மகாபாரத கதை தான். இது மகாபாரத சீரிஸ் வேற ஆயிடுச்சு, மகாபாரத கதையா. மகாபாரதத்துல விதுரர் யார் நமக்கு தெரியும். திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன், இவங்க மூணு பேருமே அண்ணன் தம்பிகள். விதுரர்கள் சில விதுரர் தான் அமைச்சர். அதாவது திருதராஷ்டிரனுக்கும் சரி, திருதராஷ்டிரன் அமைச்சரவையில பாண்டவ சொல்லி சிறந்த சிறந்த மதியுகை, சிறந்த மதியாற்றல் கொண்டவர் விதுரர். இந்த நம்ம ரெண்டு பசங்களுக்குமே சித்தப்பா வேணும். யாரு? பாண்டவர்களுக்கும் சரி கௌரவர்களுக்கும் சரி அவர் வந்து சித்தப்பா தான் வேணும். இவங்க எல்லாம் பங்காளி சண்டை தானே, எல்லாருமே சொந்தக்காரங்க தானே. இப்ப கிருஷ்ணரும் பாத்தீங்கன்னா பாண்டவர்களுக்கும் சொந்தம் தான், கௌரவர்களுக்கும் சொந்தம் தான். அப்போ கிருஷ்ணரை வந்து அந்த அவங்க இருந்த இடத்துக்கு இன்வைட் பண்ணிருக்காங்க, வான்னு சொல்லி வர வச்சிருக்காங்க. யாரு? பாண்டவர்களும் கூப்பிட்டுருக்கானுங்க, கௌரவர்களும் கூப்பிட்டுருக்காங்க. வந்தவங்களை விருந்தோம்பல் தானே முறை, விருந்து உபசரிக்கணும்ல. கிருஷ்ணர் வராரு, முதல்ல கௌரவர்களோட அரண்மனைக்கு போறாரு. அப்ப துரியோதனன் கேட்கிறான், கிருஷ்ணா நீ சாப்பிட்டியா அப்படின்னா, நான் சாப்பிட்டேன் போறேன்னா அவனா துரியோதனன் நினைச்சுக்கிட்டான், அவங்களை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எங்களோட எதிரின்னு தெரிஞ்சே நீ பாண்டவர் வீட்டுல சாப்பிட்டா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு போயிட்டான். சரின்னு பாண்டவர்களோட அரண்மனைக்கு போறாரு. பாண்டவர்களோட பகுதியிலோட அரண்மனைக்கு அங்க போறாரு. அப்போ அர்ஜுனன் கேட்கிறான், என்ன கிருஷ்ணா சாப்பிட்டியா, வந்தியே சாப்பிட்டியா அப்படின்னா, இல்லப்பா நான் சாப்பிட்டேன்னொன்னே அர்ஜுனுக்கு கோவம் வந்துருச்சு. பா எங்களுக்கு தான் கௌரவர்கள் ஆகவே ஆகாது, எங்களை அழிக்கணும்னு நிக்கிறானுங்க, நீ அவங்க வீட்டுல சாப்பிட்டியே அப்படின்ட்டு அர்ஜுனு கோவப்படுறான். ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னா, சொல்ல நான் அங்கேயே சாப்பிடலப்பா அப்படின்னா, அப்போ ஆச்சரியமா இருக்கு, இங்கேயும் சாப்பிடல, கௌரவர்களோட அரண்மனையிலையும் சாப்பிடல, பாண்டவர்களோட அரண்மனையிலும் சாப்பிடல, எங்கதான் சாப்பிட்ட அப்படின்னோடனே, நான் அந்த ஊருக்குள்ள வந்தேன், இந்த ஊருக்குள்ள வர நீங்க தான் கூப்பிட்டீங்க, நீயும் கூப்பிட்ட துரியோதனன் கூப்பிட்ட, என்னை வரவேற்க யாருமே இல்லை. ஆனா நான் வர வழியில விதுரரை பார்த்தேன். விதுரர் வா கண்ணா, நான் அரசாங்க வேலையா ஒரு வேலையா அமைச்சர் இது ராஜா கூப்பிட்டு இருக்காரு, நான் போய்கிட்டு இருக்கேன், இந்தா வீட்டு சாவி, வீட்டுல என்ன இருக்கோ எடுத்து போட்டு நீ சாப்பிடு அப்படின்னாரு. அந்த உரிமை எனக்கு பிடிச்சிருந்தது, அந்த உரிமை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால நான் விதுரன் வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டுல இருந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு தான் நான் இங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஒருத்தங்களை விருந்தினரா அழைக்கிறது பெருசு இல்லை, அழைக்கிறவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும், அவங்கள கவனிக்கணும். அதனால வந்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கவனிக்காம இருந்தா எல்லாருக்குமே வரும். இவர் உரிமையோட இவர் விதுரர் கூப்பிடல, ஆனா வந்த கிருஷ்ணரை இவர் பயன்படுத்திட்டார் உரிமையோட. நீ போய் போட்டு சாப்பிட்டுப்பா, இது உன் வீடு மாதிரி, நீ போய் சாப்பிட்டுக்கான்ட்டாரு. அதனால கிருஷ்ணர் வந்து